வடசென்னை பகுதியில சுகாதார சீர்கேடும் சுற்றுச்சூழல் மாசுபாடும் அதிகம். குறிப்பா சொல்லணும்னா மணலி பகுதியில நிறைய தொழிற்சாலைகள் இருக்கு. இந்த தொழிற்சாலைகள்ல இருந்து வெளிவர்ற புகை மூச்சு திணற வைக்கும். இந்த மாதிரி சூழல்ல ஆரோக்கியமா வாழலாம் அப்படிங்கிற வைராகியத்தோட வீட்டை சுத்தி செடி கொடி மட்டுமில்லாம மரங்களையும் வளர்த்துட்டு வர்றாரு ஜம்புலிங்கம்ங்கிற பெரியவர். ஏதோ பேருக்கு பத்து பதினஞ்சு செடிகள்னு இல்லாம எண்ணிக்கையில அடங்காத அளவுக்கு தாவரங்களை வளர்த்துட்டு வர்றாரு. துளசி, தூதுவளை, கற்பூரவள்ளி மட்டுமில்லாம செங்கற்றாழ, சுருள்கள்ளி, சப்பாத்தி கள்ளி, டிராகன் ஃப்ரூட், முள் சீத்தா, மகாவில்வம் போன்ற நூற்றுக்கணக்கான செடி கொடி மரங்களையும் வளர்த்துட்டு வர்றாரு. இவரோட வீட்டை சுத்தி தொழிற்சாலைகளோட புகைகுண்டுகள் இருக்கு. இதுக்கு நடுவுல மூலிகை செடிகளை வளர்க்கறதால எந்தவித உடல் நலக்குறைவும் இல்லாம ஆரோக்கியமா இருக்காரு. இந்த அனுபவங்களை தான் ஜம்புலிங்கம் நம்ம கூட பகிர்ந்துக்கிறார். வாங்க பாப்போம்.
வணக்கம், நான் ஜம்புலிங்கம், மணலி முனுசாமி தெருவில் இருக்கேன். செடிகள்லாம் வந்து ஆர்வமாக வளர்க்குறதுக்கு கா காரணன்றதுன்னா, இப்போ இந்த ஏரியாவில் வந்து இயற்கையாக வந்து பனைமரம் அது இதுன்னு எல்லாம் இருந்தது. இப்போ அதெல்லாம் போயிட்டு இப்போ ச பின்பக்கம்லாம் வந்து ஃபெர்டிலைசரு, இப்போ சிபிசிஎல் இது மாதிரி வந்து கெமிக்கல் ஃபேக்ட்ரி வந்ததுனால எங்களுக்கு சுகாதாரமற்ற காற்று வந்ததுனால நான் வந்து மரம் செடி கொடி அது இல்லாமல் எதெல்லாம் காற்றை சுத்தம் பண்ணுமோ அப்படிப்பட்ட செடிகள்லாம் வந்து தே நான் வந்து தேடி வந்து வச்சுருக்கேன். நான் நான் வந்து ஸ்ரீராம் பைப்பஸில் வந்து மெக்க மெயின்டெனன்ஸில் வந்து சீனியர் டெக்னீஷியனாக இருந்தேன். அதுக்கப்புறம் விஆர்எஸில் வெளியில் வந்து ஃபாரின் போனேன். கிட்டத்தட்ட இருபது இருபத்தஞ்சி வருஷம் சவுதி, கத்தாரு, ஒமானில் இருந்தேன். ஒமானில் லாஸ்ட்டில் வந்து என்னுடைய ப படிப்பு நிமித்தமாக வந்து சீனியர் இன்ஸ்பெக்ஷன் இன்ஜினியர் லெவலில் என்னை த தயார்படுத்தி இப்போ அங்கே பன்னெண்டு வருஷம் ஒமானில் இருந்தேன். அப்போ வந்து ரெண்டு மாதம் வேலை, ஒரு மாதம் லீவு. அது வந்து எனக்கு வந்து தோட்டத்தை பராமரிக்கவும் தோட்டத்தை விருத்தி பண்ணுறதுக்கும் ஒரு சௌகரியமாக இருந்தது. அது இல்லாமல் அதுக்கப்புறம் நாலு வருஷத்துக்கு முன்னாடி வானவன்ற இயற்கை விரும்பி எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், இங்கே மணலி பகுதியில் இருக்கார். அவரோட தொடர்பு கிடைச்சதுலேருந்து இன்னும் வந்து இந்த தோட்டத்தை வந்து சீராக வைக்கிறதுக்கும் விதைங்களை வந்து மற்ற மக்களுக்கு வந்து வழங்குறதுக்கும் எங்கள் தெருவில் இருக்கிறவங்க மற்றவங்க இவங்கெல்லாம் வந்து ஆர்வத்தை தூண்டி தோட்டம் வளர்த்துட்டு வந்திருக்கேன். நான் வந்து முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எல்லாமே வந்து த தரையில் வந்து செடிங்களை வச்சுருந்தேன்.
அப்போது பின்னாடி வந்து வாடகைக்கு விடுறதுக்காக வீடு கட்டினதுனால அந்த தோட்டத்தை தான் எடுத்துகிட்டு இப்போ தரையில் வைக்கும்போது பெருச்சாலியும் மற்ற எதுவும் நோண்டினதுனால எல்லாமே வந்து கண்டெய்னரை வந்து வாங்கி கண்டெய்னரில் வந்து வைக்க ஆரம்பித்தேன் நான். முதல்ல வந்து சுமார் வந்து ஒரு ஐம்பது அறுபது செடிக்கு தான் வச்சுருந்தேன். இப்போ அதுக்கப்புறம் பின்னாடி வீடு கட்டினதுனால மாடி தோட்டம் மா போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பத்து வருஷத்துக்கு முன்னாடி மா மாடி தோ மாடியில் வந்து அந்த டெரஸ்லாம் வந்து லீக் ப்ரூஃப் எல்லாம் வந்து அரேஞ்ச் பண்ணிவிட்டு அதில் வந்து இப்போ மாடி தோட்டமாக வச்சுருக்கேன். நீங்கள் மாடியில் போனால் பார்க்கலாம். இப்போ இங்கே உள்ள வெரைட்டிஸ்லாம் வந்து எல்லாமே வந்து நான் தேடி தேடி க காற்றை வந்து சுத்தம் பண்ணுற வெரைட்டிங்க தான் வந்து நான் தேடி வச்சுருக்கேன். அதில் மூலிகை வெரைட்டிங்களே வந்து நூற்றுக்கு மேலே நான் கலெக்ஷன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ சில அபூர்வ செ செடிகள்லாம் கிடைக்காத செங்கற்றாழை, மற்ற ம சன்சிவேரா, ஆலுவேரா, இதெல்லாம் ஆலுவேராவிலே வந்து நாலஞ்சு வெரைட்டி இருக்குது. அதுக்கப்புறம் சன்சிவேராவில் வந்து ஸ்னேக் பிளான்ட்டுன்னு சொல்லுவாங்க, அந்த வெரைட்டியும் நிறைய இருக்குது. ஏன்னா வந்து இதெல்லாம் வந்து காற்றை சுத்தம் பண்ணக்கூடிய ம வெரைட்டிங்க. அது aglaonema, G G plant, spider plant, இதெல்லாம் வந்து நான் வந்து கலெக்ஷன் பண்ணி இங்கே ஆரோக்கியத்துக்காக வந்து நான் இது பண்ணிகிட்ருக்கேன். நான் வந்து சிலர் வந்து இதெல்லாம் நான் சார் விற்கிறதுக்கானு கேட்பாங்க. நான் விற்கிறதுக்கு இல்லை, உங்களுக்கு விருப்பப்பட்டு ஆர்வம் இருந்ததுன்னா நீங்கள் எடுத்து போய் வளங்கன்னு சொல்லிட்டு நான் இலவசமாகவே வந்து ம நாட்டுக்கன்றுங்கள்லாம் வந்து ம மற்றவங்களுக்கு நான் கொடுத்துட்ருக்கேன். அது இல்லாமல் விதைங்களும் வந்து வெளியில் நாட்டு விதைங்களை வந்து கலெக்ஷன் பண்ணி திரு வானவம் மூலியமாகவும் நான் விதைங்களை வாங்குகிறேன். நண்பர்களுக்கும் வந்து அவங்க வீட்டுங்களுக்கு கொடுத்து காய்கறி இப்போ இப்போ தோட்டம் அமைக்கிறதுக்கும் நான் உதவி பண்ணுறேன். யார் யார் எப்படி செய்யலை செய்ய முடியல அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு வந்து செய்ய இது பண்ணுறேன். நானே வந்து என் வீட்டில் விழுற இலை கழிவு இதெல்லாம் வந்து டீகம்போஸ் பண்ணிவிட்டு டபிள்யூடிசி வச்சு அந்த இது வச்சு அதுவும் வந்து இயற்கையான உரம் மட்டும்தான் நான் வந்து என் செடிங்களுக்கு போடுறேன். நான் வந்து கெமிக்கலு யூரியா கிரியா வந்து யூஸ் பண்ணுறதில்ல. எல்லாம் வந்து இந்த இது ம கம்போஸ்ட் நான் தயார் பண்ணிக்கிறேன். ஆட்டு சாணி வாங்கி அதையும் வந்து உரமாக்கி மக்க உரத்தை வந்து நான் போட்டுட்ருக்கேன். அது டீ தூள் இங்கே நண்பர் வந்து ம மோகன் ஒருத்தர் டீ கடை வச்சுருக்காரு, அவங்கக்கிட்ட வந்து டீ ப பக்கெட்டில் வச்சுருப்பாங்க. அதையெல்லாம் எடுத்துகிட்டு வந்து அதையும் க கம்போஸ்ட் பண்ணி மற்ற உரமாக இதுக்கு கொடுக்குறேன் நான். இந்த மேலே உள்ள செ செடி வந்து சுருள் கற்றாழை, சுருள் கள்ளின்னு சொல்லுவாங்க. இது முப்பத்தஞ்சு வருஷமாக இந்த தொட்டிலே வளர்த்துட்டு வரேன் நான். கீழே இருக்கிறது வந்து செங்கற்றாழை. இதனுடைய ஜெல்லு வந்து சிவப்பு கலராக இருக்கும். இதை பாருங்க. மற்ற இதெல்லாம் வந்து எல்லோ கலரில் வந்தாலும் இதனுடைய வந்து தரையில் போட்டால் தான் உங்களுக்கு கலர் தெரியும். இது வந்து ரெட்டிஷாக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த ஜெல்லு வந்து ரெட்டிஷாக இது பாருங்கள். தரையில் வந்துச்சுன்னா அப்படியே வந்து ரத்த கரை மாதிரி அப்படியே க்ளீனாக தெரியும். இது இது ரெட்டிஷு. இப்போ எல்லோ வந்து நார்மலாக நம்ம வெளியில் ஜூஸ் போட்டுலாம் குடிக்கிறாங்க இல்லையா, அது வந்து மஞ்சள் கலரில் வரும். ஆலுவேராலே கிட்டத்தட்ட வந்து இருபது முப்பது வெரைட்டி இருக்குது. என்கிட்டே வந்து கிட்டத்தட்ட பத்து வெரைட்டி இருக்குது ஆலுவேரா. அது வந்து சக்குலண்ட் வெரைட்டிலையும் சேரும், மற்ற இது இங்கே கூட இருக்குது, நான் காட்டுறேன் பாருங்கள்.
இது வந்து செங்கற்றாழை. அந்த பக்கம் இருக்குது மற்ற ம எல்லோ ச சக்குலண்ட் வெரைட்டிங்க எல்லாம் இருக்குது. பூ அழகாகவும் வரும். அது இல்லாமல் காற்றை வந்து பியூரிஃபை பண்ணும். காற்றை பியூரிஃபை பண்ணுறது அரச மரம், வேப்ப மரம், அதுக்கடுத்து அரிக்கா ஃபார்மு, போத்தோஸு, அப்புறம் ரப்பர் பிளான்ட்டு. இந்த இது பாருங்கள், ஆலுவேராவிலே சக்குலண்ட் வெரைட்டி சேர்ந்தது. அதுக்கடுத்து இது பாருங்கள், இது வந்து சன்சிவேரா சிலிண்ட்ரிக்கா. இது வந்து உருட்டையாக இருக்கும். இது வந்து சன்சிவேராவிலே வந்து இது வந்து சின்ன டைனி வெரைட்டி. இது இது ஸ்பைடர் பிளான்ட்டு. இது வந்து ஸ்னேக் பிளான்ட்டு. இது வந்து ம தாய்லாந்து உள்ள வெரைட்டி. இது இது வந்து டெசர்ட் ரோஸு. இது கேக்டஸு. கேக்டஸ்லாம் பூ வரும். இது வந்து கத்தாழையில் இது ஒரு வகை. இது லெமன் கிராஸு. இது வந்து சப்ஜா செடி. இது நித்திய கல்யாணி சார். பூ வெரைட்டியில் நித்திய கல்யாணி. இதெல்லாம் வந்து அழகாக இருக்குன்றதுக்காக வேண்டி இந்த ம வெரைட்டிஸும் வாங்கி வச்சுருக்கேன். இது வந்து சக்குலண்ட் வெரைட்டியில் இப்போ கேக்டி கேக்ட கேக்டஸ் வெரைட்டி. இது இதுவும் கேக்டஸு, இதுவும் கேக்டஸ். இதில் அழகான பூலாம் வரும். ஏப்ரல் மேலே தான் வரும். இதுவும் இதுவும் பூ வரும், நல்ல பூ வரும். இந்த இது வந்து சன்சிவேரா. சன்சிவேராவில் வந்து ஸ்னேக் பிளான்ட் இருக்கு இல்லையா, ஸ்னேக் பிளான்ட் இது வந்து த தாய்லாந்தை சேர்ந்த வெரைட்டி. இது இது குரோட்டன்ஸு, ட்ரைகைனான்னு பேர் இதுக்கு. இந்த வெரைட்டி இந்த வெரைட்டி மொத்தம் வந்து ஸ்பைடர் பிளான்ட்டை சேர்ந்தது. இதுக்கு வேறு பேர் இருக்குது, ஆனால் வந்து ஸ்பைடர் வெரைட்டி தான். இது வந்து மறுக்கற்றாழைன்னு சொல்லுவாங்க. இது மறுக்கற்றாழை. இது வந்து ஆலுவேராவிலே இது ஒரு வெரைட்டி. இதில் வந்து பூ அழகாக வரும், ந நல்லா வரும். இது அதெல்லாம் வந்து எல்லாமே வந்து ஏர் பியூரிஃபை பண்ணுறதுக்காக வேண்டி இதெல்லாமே நான் அதிகமாக நான் வளர்த்துட்டு வரேன். நான் இப்போ இந்த ரேக்கில் உள்ள செடிங்கள்லாம் ப பலதரப்பட்ட செடிங்களை பார்த்தீங்க. அதே மாதிரி மரத்தடிலையும் வச்சுருக்கேன். இப்போ இந்த ரேக்கெல்லாம் வந்து தயார் பண்ணதெல்லாம் வந்து சுத்தமாகவே நான் தான் வந்து தயார் பண்ணுறேன். இரும்பு வகையும் சரி, இந்த மேசன்ரி ஒர்க்கும் இது எல்லாமே க கடப்பக்கல் எல்லாமே நானே வாங்கின்னு வந்து நானே செய்தது தான். இது இன்ட்ரெஸ்ட் எடுத்து எல்லா மிஷினுமே வந்து இது சம்மந்தமாக எல்லா மிஷினரியும் வாங்கி வச்சேன். வெல்டிங் மிஷின்லேருந்து கட்டிங் மிஷினு, சாவிங் மிஷின் எல்லாமே வந்து என்கிட்ட இருக்குது. வெளியில் எங்கேயுமே போக வேண்டிய அவசியம் கிடையாது. இன்னும் வந்து இப்போ இந்த மரத்தடியில் வச்சுக்கிற இதெல்லாம் காட்டுறேன் பாருங்கள். இது ரப்பர் பிளான்ட் சார். இது வந்து இங்கே ஏர் பியூரிஃபைக்கு பெஸ்ட்டு பிளான்ட் இது. இதுக்கு வந்து சன்லைட்டும் வந்து தேவையில்லை, நம்ம ஷேட்லேயும் வந்து இதை வளர்க்கலாம். அதனால் வேண்டி இது பண்ணுங்க. அடுத்த வெரைட்டி போவோம்.
இது வந்து லட்சக்கொட்டை கீரைன்னு சொல்லுவாங்க, லட்சக்கொட்டை கீரை. இது வந்து மூட்டு வலி மற்ற இதுக்கெல்லாம் வந்து வாயு சம்மந்தமாக வாதம் மடக்கு இப்போ இதுக்கெல்லாம் வந்து உபயோகப்படுத்துவாங்க. அதனால் வேண்டி தான் வந்து இதையும் நான் வளர்த்து இது சூப்பு நாங்கள் வந்து உபயோகப்படுத்துகிறோம். அது இல்லாமல் கொரோனாவுக்கு வந்து இங்கே உள்ள மூலிகையிலேருந்தே வந்து இது பண்ணி நாங்கள் கஷாயம் போட்டு எங்கள் குடும்பத்துலேயும் மற்ற வாடகைக்கு இருக்கவங்களும் எல்லாருக்குமே வந்து கொடுக்குறோம். அது இல்லாமல் நண்பர்கள் வீட்டுக்கும் வந்து கொடுத்து அனுப்புவோம். முடக்கத்தான் இது இது மாதிரியான தூதுவளை, திப்பிலி இதெல்லாம் வந்து மற்ற ந நண்பர்களுக்கு வந்து கஷாயம் போடுறதுக்கு கொடுப்போம். இது வந்து ஸ்னேக் பிளான்ட்டுன்னு சொல்லுவாங்க. இன்னொன்று நாகதாளின்னு இன்னொரு த த தமிழில் பேர் உண்டு. மாமியார் நாக்குன்னு சொல்லுவாங்க. இந்த இதில் வந்து இது வந்து காற்று ஆக்சிஜனை அதிகமாக ப்ரொடியூஸ் பண்ணுறதுல வந்து நம்பர் ஒன்று. அது இல்லாமல் இந்த ம செடிங்க வந்து அடர்த்தியாக இருந்தால் இந்த பகுதியில் வந்து பாம்புங்கள்லாம் தங்காது அப்படின்னு சொல்லி ஒரு இது உண்டு. இது வந்து மகாவில்லும். இது வந்து ம வைத்தியத்துக்கு பலதரப்பட்ட வைத்தியத்துக்கு இது பண்ணுது. சளி மற்ற இருமல் மற்ற இதுக்கெல்லாம் வந்து கஷாயம் போட்டு சாப்பிட்லாம். இதனுடைய பழமும் வந்து பல வகையான நோய்களை வந்து குணப்படுத்துது. இது வந்து மிளகு செடி சார். இப்போ தான் வந்து வாங்கின்னு வந்து வச்சு வளர்க்குறேன். அது பக்கத்தில் இருக்கிறதுலாம் வந்து வெத்தலை கொடி. ஏன்னா வந்து இது கூட வந்து நுண்ணுயிருக்காக வேண்டி ம ம செடியை வந்து பக்கத்தில் வைக்கணும்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால் வந்து இப்போ வந்து ம சாம்பிளுக்காக வச்சு வச்சு வச்சுருக்கேன் நான். அடுத்து பிரம்ம கமலன்னு பேர். இது வந்து பிரம்ம கமலம். இது வருஷத்துக்கு ஒரு தடவை தான் பூ பூக்கும். இது வந்து இருந்தால் வீட்டில் வந்து நல்ல இதெல்லாம் வந்து இப்போ ஆரோக்கியம் மேலோங்குன்னு சொல்லுவாங்க இந்த இந்த காற்று பட்டாலே. ஆனால் அடுத்து சார் இது சப்ஜா. அது சப்ஜா. இது திருநீர் பச்சிலை. திருநீர் பச்சிலையும் வந்து சளிக்கு இருமலுக்கு அந்த ஆக நுரையீரல் சம்பந்தமான நோய்க்கு வந்து இதெல்லாம் வந்து ரொம்ப இதானது. இது பூவிலையும் வந்து இந்த இதை வந்து வச்சு கட்டுவாங்க. சப்ஜா விதை திருநீர் பச்சிலைன்னு சொல்லுவாங்க. இதனுடைய விதையை வந்து ம ஜூஸுக்கும் மற்ற வைத்திய பொருளுக்கும் வந்து இந்த இது இலையும் வந்து சளிக்கு இதுக்கெல்லாம் வந்து ம கஷாயம் எடுத்து கொடுப்பாங்க குழந்தைங்களுக்கு சளி முறிக்கிறதுக்காக. இப்போ இருக்கிற இடத்துல வந்து ஸ்டெப்பெல்லாம் வந்து இது எல்லாமே என்னுடைய கைவண்ணம் தான். நான் தான் தொட்டி வச்சு இப்போ கட்டினதெல்லாம். இப்போ பெரிய இடம் தே தேவைன்னு அவசியமே இல்லை. இப்போ நமக்கு ஆர்வம் இருந்து நம்ம இயற்கையை வந்து சீரமைக்கணும்னு நினச்சா நம்மளால் செய்ய முடியும். இதை பாருங்க, இவ்வளோ சின்ன இடத்துலையே வந்து ரப்பர் பிளான்ட்டு மற்ற ம மணி பிளான்ட்டு எல்லாமே ஒரே இடத்துல வச்சுருப்பாங்க. மல்லி, நந்தியாவட்டை, சங்குப்பூ. ம இந்த சங்குப்பூ வந்து ஜப்பானில் சைனாவிலலாம் வந்து ம ஈவினிங் டீ ப்ளூ டீன்னு வச்சு குடிக்கிறாங்க. ஆரோக்கியத்துக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லி இன்றைக்கி சொல்கிறாங்க. இது இப்போ வந்து மேலெல்லாம் வந்து ஹேங்கிங் பாட்டில் வச்சுருக்கேன். ஹேங்கிங் பாட்டில் வந்து கிறிஸ்மஸ் கேக்டஸ்ஸு, போத்தோஸு, ம மணி பிளான்ட்லேயே வந்து பல வகை இருக்குது. அந்த பல பல வகையும் வச்சுருக்கேன் நான். எல்லோ, ஒயிட்டு, அதுக்கடுத்து வந்து மான்ஸ்டரா மாதிரி லீவ்ஸில் வந்து கட்டு விழும், அந்த இலையும் மேலே ஹேங்கிங் பாட்டில் வச்சுருக்கேன் நான். இது க்ரீப்பரு. இது மேலே இருக்கிறது வந்து இது ஏர் பிளான்ட்டு, ஆலுவேராவில் ஏர் பிளான்ட் வெரைட்டி. இது எல்லோ போத்தோஸு மணி பிளான்ட்டு. இது ஒயிட் போத்தோஸு. அதே இதில் வந்து இது க்ரீனு. இது வந்து போனி டெயில்னு சொல்லுவாங்க சார். கீழே வந்து அங்கே ஒன்று பேஸ் வச்சுருக்கேன் பாருங்கள், பெரிய க கிழங்கு வரும். இதுவும் வந்து க காற்றுக்கு ந நல்லது. இது வந்து மணி பிளான்ட்டு ம எல்லோ. அங்கே உள்ளது மேலே வந்து பெரிய இலை உள்ளது வந்து கிருஷ்ண கமலம். அதுக்கடுத்து ஊசி ஊசி இலை உள்ளது வந்து மயில் மாணிக்கம். சிவப்பு தொட்டியில் வருது நாலு மணி பூன்னு சொல்லுவாங்க. அது ஈவினிங்கில் தான் வந்து சிறப்பாக பூ இருக்கும். அதுக்கடுத்து விஷ் விஷ்ணு கிராந்தின்னு சொல்லுவாங்க. அந்த ப்ளூ தொட்டியில் உள்ளது கி விஷ்ணு கிராந்தி. அந்த ம இன்னொரு இதில் இருக்கிறது இப்போ குரோட்டன்ஸ் வெரைட்டி தெரியல. அது முன்னாடி இருக்கிறது வந்து வெள்ளைப்பூ வந்து தும்பப்பூ. அது வைத்தியத்துக்கு வந்து சளிக்கு மற்ற இதுக்கெல்லாம் வந்து குழந்தைங்களுக்கு இது பண்ணுறதுக்கு, அதனால் வந்து மக்களுக்கு உபயோகப்படட்டும்னு சொல்லிட்டு வெளியிலே நான் அதை வச்சுருக்கேன். மேலே கொடி போகிறப்ப அந்த பச்சை இலை வந்து பிரம்ம கமலம்னு சொல்லுவாங்க. இதுவும் வந்து பிரம்ம கமலம். பிரம்ம கமலம் பூவை கூட வந்து க கஷாயம் போட்டு சாப்பிடும்போது கெட்ட கொழுப்பெல்லாம் வந்து கரையுன்னு சொல்லுவாங்க. அதுக்கடுத்து உள்ளது வந்து லிண்டா, அந்த மஞ்சள் கலரில் உள்ள பூ, சிவப்பு பூ, இதெல்லாம் வந்து லிண்டா வெரைட்டி. உள்ளே வந்து அது வந்து அழகுக்கு மட்டும்தான் வைக்கிறது, ம மற்ற ஒரு இதுவும் உபயோகம் இல்லை. இந்த வெள்ளைப்பூ உள்ள தும்பப்பூ மட்டும் குழந்தைங்களுக்கெல்லாம் இது பண்ணாங்க. சளிக்கு வந்து ரொம்ப நல்லது. சளிக்கு வந்து ம சளியை முறிக்கும், பாலில் காய்ச்சி கொடுப்பாங்க. இது எல்லாமே கொ குழந்தைங்களுக்கு இதுக்கு ரொம்ப நுரையீரல் சம்மந்தப்பட்ட வியாதிக்கு அந்த தும்பப்பூ ரொம்ப சிறப்பானது. இப்போ நீங்கள் பார்க்க போகிற வெரைட்டி வந்து சக்லண்ட் அண்ட் கேக்டி வெரைட்டி. இந்த ஒவ்வொன்றா சொல்கிறேன் பாருங்கள். இது இதுவும் வந்து ஆலுவேரா வெரைட்டியில் ஒன்று. இதுக்கடுத்து இதுவும் ஒரு ஆலுவேரா வெரைட்டி. இது வந்து ஃபிஷ் போன் கேக்டஸ்ஸு. இது வந்து அழகான பூ வந்து டிசம்பர் நவம்பர் டிசம்பரில் வரும். இதுவும் வந்து கேக்டஸ் வெரைட்டி. இதுவும் சக்லண்ட் வெரைட்டி. இது எல்லாமே இதெல்லாம் வந்து தனித்தனியாக இந்த கிடைக்காம நான் வந்து கலெக்ஷன் பண்ணி வச்சுருக்கேன். இந்த இந்த வெரைட்டிலாம் வந்து நம்ம ஏரியாவில் எங்கேயுமே இல்லை. இப்போ திருமங்கலத்தில் வந்து ஒரு கேக்டஸ்ன்னு ஸ்பெஷல் வெரைட்டி அவங்க விற்காங்க. அவங்கக்கிட்ட போய் கலெக்ஷன் பண்ணி எடுத்துகிட்டு வந்தேன் இதெல்லாம். இது வந்து கேக்டி வெரைட்டி சார். கேக்டி இது இது எல்லாமே பூ வரும். இது வந்து ப பன்னி கேக்டஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த தடியாக இருக்க இந்த இது இதெல்லாம் வந்து ஸ்பெஷல் வெரைட்டி தான். இதெல்லாம் வந்து தேடி தேடி வாங்கினது. எல்லா இடத்துலையுமே நார்மலாக கிடைக்காது இந்த இதெல்லாம் ஸ்பெஷல் வெரைட்டிங்க இதெல்லாம். இது வந்து ஜேடு. இப்போ இதே போல் வந்து கேக்டஸ் வெரைட்டிஸ்லாம் வந்து வீட்டுக்கு உள்ள இப்போ ஹால்லேயும் வச்சுருக்கேன், போர்ட்டிகோலையும் வச்சுருக்கிறேன். இன்னும் வந்து ரேக்கில் வந்து அந்த பக்கமும் வச்சுருக்கேன், அது பார்க்கலாம். இப்போ மாடிக்கு போகிற வழியில் உள்ள செடிங்களை பார்ப்போம்.
இது வந்து ஜியோன்னு சொல்லுவாங்க சார், குரோட்டன்ஸ் வெரைட்டி இது. இது வந்து அக்லோனிமா ரெட்டு, அக்லோனிமா ரெட்டு. இது வந்து ஒயிட் மணி பிளான்ட்டு. அடுத்து இது வந்து ஜிஜி பிளான்ட்டுன்னு சொல்லுவாங்க. இது வந்து டார்க்கான இடத்துலையும் இது வளரும். இதுலேயே வந்து இது வந்து ரெண்டு வெரைட்டி உண்டுங்க. இன்னொரு வெரைட்டி நான் காட்டுறேன். அது வந்து பிளெயினாக இருக்கும். இது வந்து சுருள். இது வந்து சாதாரணமாக வந்து விலை அதிகமானது. இதுலேயே வந்து கருப்பு வெரைட்டி இருக்குது. அது இன்னும் விலை அதிகமாக சொல்கிறாங்க. அது நான் வாங்கலை. அது வந்து மணி பிளான்ட்டில் அது ஒரு வெரைட்டி. இது மேலே மான்ஸ்டரான்னு பேர். இதுவும் வந்து விலை அதிகமானது தான். இதுவும் மான்ஸ்டரா வெரைட்டி. இது ஒரு டைப். இதுவும் இதுவும் ரெண்டும் ஒரே இது தான். இது வந்து இந்த சன்சிவராவிலே இது வேறு ஒரு வெரைட்டி. இது கத்தாயிலே. அதுக்கடுத்து இது sir lemon grass. Lemon grass இதுவும் வந்து டீ டீ போடலாம். மற்ற வாசனைக்காக வந்து கறியை வேக வைக்கிறதுக்கு இதை வந்து சுருட்டி கறியில் போட்டாச்சுன்னா ரப்பாக இருக்க கறி கூட நல்லா சாப்பிட்டா வேகும். இதுக்கு வந்து ஜியோன்னு பேர் சார் குரோட்டன்ஸ்லேயே. இது ல லக்கிக்காகன்னு சொல்லி விற்கிறாங்க. அதனால் நானும் ஒன்று வாங்கி வச்சுருக்கேன். அது இது துளசி, கருந்துளசி, கிருஷ்ண துளசின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த துளசி. இது ராம் துளசி வெள்ளை. இது வந்து நித்திய மல்லி. இது கேக்டஸ்லேயே ஒரு வகை பூ பூக்கிறது. இது மேலே இருக்கிறது எலுமிச்சை. இப்போ காய் இல்லை, நீங்கள் வந்து ஷூட் பண்ணுற டைமில் காய் இல்லை. அது வந்து டெசர்ட் ஃப்ளவர், அடினம்னு பேர் இதுக்கு. டெசர்ட் குயினு, டெசர்ட் ரோஸுன்னு சொல்லுவாங்க. இது பூக்கிறது. இப்போ வந்து பூ பூத்து முடிஞ்சிடுச்சு. இது மாதிரி நிறைய இருக்குது, நிறைய வெரைட்டி. அந்த இது இதுக்கு தான் வந்து நமக்கு வேல்யூ இந்த இந்த கெ கிழங்குக்கு தான். இப்போ அதுக்கு அடுத்து வந்து இது வந்து passion fruit. Passion fruit yellow yellow கலரில் வர ப பேஷன் ஃப்ரூட்டு பழம். இது வந்து பேனியன் ட்ரீ, ப ஆலமரம். ஆலமரத்தில் இது முதன்மையான ஆலமரம். அடுத்து இது வந்து பவழமல்லி. இதனுடைய பூவும் இலையும் எல்லாமே வைத்தியத்துக்குள்ள பொ பொருளுங்க தான். இது சொடக்கு தக்காளி, சங்குப்பு கொடி மேலே படுறது. பூ வந்து பறித்து நாங்கள் டீ போடுவோம். இது வந்து வேறே இல்லைன்னாலும் இந்த ஆலுவேரா, சிவப்பு ஆலுவேரா எல்லாமே வந்து நம்ம வீட்டில் அந்த காலத்தில் வந்து வாசப்படியில் கட்டி வைப்பாங்க. இந்த வேர் எல்லாமே தானாகவே வேர் ஓடிட்டு இருக்கு பாருங்கள். இது வந்து மே ஃப்ளவர், இங்கே பாருங்கள்.
இது வந்து மே ஃப்ளவர், பூ பூத்து முடிஞ்சிடுச்சு. இது நல்ல பந்து மாதிரி வரும். இப்போ வந்து அதுக்கு பேர் தனியாக வச்சிட்டாங்க, கொரோனா வந்ததுனால கொ கொரோனா பூன்னு சொல்லிட்டு. கொரோனா ஷேப்லேயே தான் இருக்கும் அது. கொரோனா இது பண்ணுறாங்க இல்லையா, அது மாதிரி ஷேப்பில் இருக்குது. இது வந்து நோனி சார். நோனி ஜூஸ்னு பார்க்குறீங்களே, இந்த மரம் வந்து நோனி மரம். நோனி பழம்லாம் மேலே இருக்கும், காய் இருக்குது. நோனி பழம் வெளியிலலாம் ஜூஸ் ரெண்டாயிரம் ரூபா லிட்டருன்னு விற்கிறாங்களே, அந்த பழம் தான். இந்த பழத்தை நாங்கள் பறித்து சாதாரணமாக வந்து சுடு தண்ணி ஊற்றி பிசைஞ்சிட்டு அதுவும் கூட வந்து புதினா ம சாறையும் கலந்து நான் ஜூஸ் சாப்பிடுவேன் நான். இது வந்து நிறைய ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லதுன்றாங்க, புற்றுநோய் உள்பட. இது வந்து ஸ்டார் ஃப்ரூட்டுங்க. இன்னும் பழுக்கலை, இப்போ தான் வந்து பிஞ்சு விட்டுருக்கு. இப்போ இனிமேல் பழுக்கும். இந்த பாருங்கள், நிறைய எவ்வளோ வரிசையாக. இதையும் வந்து எல்லாருக்குமே வந்து கொடுப்பேன் நான், ஸ்டார் ஃப்ரூட்டு செ செடிங்கள்லாம். ஆ இது வந்து பன்னீர் பூன்னு சொல்லுவாங்க சார். சுகருக்கு வந்து இந்த பூ வந்து ஒரு பத்து பூ ராத்திரியில் ஊற வச்சுட்டு காலையில் அந்த தண்ணி குடித்தா சுகர் குறையுன்னு சொல்லுவாங்க. அடுத்து இது வந்து சிவப்பு கொய்யா. காயே வந்து சிவப்பு கலரில் தான் இருக்கும். மேலே இருக்கிறது தொங்குறதெல்லாம் வந்து ஃபுல்லாக வந்து உருட்டை பிரண்டை சார். இதையும் வந்து துவையலுக்கு வந்து இப்போ எங்கள் குடும்பத்துக்கு எல்லாருக்கும் மற்றவங்களுக்கும் பறித்து விருப்பப்படுறவங்களுக்கு எல்லாம் கொடுப்போம். இது வந்து கரு கருநொச்சில் சார். இது வந்து இதுவும் வந்து ரேர் வெரைட்டி ஆகிப்போச்சு. இன்றைக்கெலாம் வந்து இந்த கருநொச்சில் இப்போ வெளியில் கிடைக்கிறதே இல்லை. இது காற்றுக்காக இப்போ சுத்தம் பண்ணுறதுக்கு அதுக்கு முன்னாடி வேலியிலலாம் இருக்கும், ஸ்கூல்லலாம் நிறைய பிள்ளைங்க த விளையாடுற இடத்தெல்லாம் வந்து பார்க்கில் அங்கே இங்கெல்லாம் வந்து இதை வச்சுருப்பாங்க. இன்றைக்கி வந்து இந்த இடம் அழிஞ்ச போயிருக்கு. எப்படி எனக்கு அதிர்ஷ்டவசமாக இங்கே மாதவரத்துலேருந்து ஒரு வீட்டிலேருந்து க வாங்கின்னு வந்து பிரான்ச்சு போட்டு அதை வளர்த்து வச்சுருக்கேன். அடுத்து இது வந்து கூகைக்கிழங்கு மற்ற அரோரட்டுன்னு அரோரட்டு மாவு இருக்கு இல்லையா, அந்த கிழங்கு வகை இது. அடுத்து இது வந்து விடாமுங்கில்னு சொல்லுவாங்க. விடாமுங்கில் இது வந்து பெண்களுக்கு வந்து கர்ப்பப்பை சம்மந்தமாக மற்ற மென்சஸ் சம்மந்தமாக இது வந்து ம மருத்துவம் செய்கிறாங்க. அது டீட்டெயிலாக நமக்கு இது தெரியலங்க. அதுக்கு அடுத்து இது வந்து மாமரம் பங்கனப்பள்ளி. இதுக்கடுத்து இது வந்து ராம் துளசி, வெ வெ வெள்ளை துளசி, வெள்ளை துளசி ரெண்டுமே. இது வந்து நாட்டு அத்தி. நாட்டு அத்தி வந்து காயும் சமைப்பாங்க, நல்லாயிருக்கும். அதே சமயம் வந்து அல்சருக்கு வந்து இந்த இலையை வந்து ஜூஸ் எடுத்து கொடுப்பாங்க. அல்சருக்கு வந்து மோரில் வந்து இதை க கலக்கி சாப்பிட்டா அல்சரும் வந்து குணமாகும்னு சொல்கிறதா கேள்வி. இப்போது இது வந்து சப்போட்டா கிட்டத்தட்ட வந்து மூ மூணு நாலு வருஷமாக வளர்த்துட்டு வரேன். இப்போ காய் பாருங்கள், காயெல்லாம் காய்ச்சிருக்கு. இது வந்து தரையில் வந்து பெருச்சாலெலாம் நோண்டுறதுனால எல்லாமே தரைக்கு சிமெண்ட்டு போட்டுட்டு நான் எல்லாமே வந்து கண்டெய்னரில் தான் நான் வளர்த்துட்டு வரேன். இது வந்து தவசிக்கீரைங்க.
தவசிக்கீரை இப்போ வந்து மல்டி விட்டமின் கீரைன்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து இதை வந்து கவர்மெண்ட் ஃபார்ம்லலாம் இவங்க தான் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. நானும் வாங்கிட்டு வந்து மாடியிலும் இன்னும் நிறைய க கீரைங்க இருக்குது. இந்த கீரையை வந்து எல்லாருமே நான் வந்து கட் பண்ணி சா நாங்களும் சாப்பிடுவோம், மற்ற கேட்குறவங்களுக்கும் கொடுப்போம் செய்ய. இது வல்லாரையில் இது ஒரு வகைங்க. இந்த இந்த அதாவது நரம்பு சம்மந்தமாகவும் மற்ற மூளைக்கும் ஞாபக சக்திக்கும் இதை வந்து துவையலை அரைச்சும் மற்ற சட்னி பண்ணியும் இதை கொடுப்பாங்க. இது வந்து வெள்ளை கரிசலாங்கண்ணி. இது வள்ளலார் வந்து சிறப்பாக நம்ம மக்களுக்கு வந்து அன்றைக்கி சொன்ன கீரை இது தான். இதுவும் வள்ளலார் இந்த இந்த கீரையோட பருப்பு பச்சை பயிறு போட்டு சமைச்சு சாப்பிட்டா உடல் ஆரோக்கியமாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் இதை இந்த கீரையை வந்து இந்த சாறு எடுத்து சமமாக வந்து தேங்காய் எண்ணெய் கலந்து அதை ரெண்டுத்தையும் காய்ச்சி தலைக்கு தேய்க்கும் போது குளிர்ச்சியாகவும் கருமையாகவும் நல்ல முடி கொட்டாமையும் வளரும்னு சொல்லி இதுக்கு ஒரு இது உண்டு. இது சிவப்பு பொன்னாங்கண்ணி. இந்த கீரை வந்து சமைச்சு நம்ம சாப்பிட்றதுக்கு ஒரு பொரியல் செய்து சாப்பிட்லாம், கடைஞ்சி சாப்பிட்லாம். இது அம்மாம்பச்சரிசி. இதுலேருந்து கிள்ளி வர பாலை வந்து இந்த இந்த பால் வருது இல்லைங்களா, இந்த பாலை வந்து மருவிலலாம் வச்சாச்சுன்னா அந்த மரு வந்து கொஞ்ச நாளில் வந்து கொட்டி போயிடும். அதுக்கடுத்து இந்த கீரையை வந்து சமைச்சு சாப்பிட்டா ஆரோக்கியத்துக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது இந்த சைடில் நம்ம பார்த்துட்டு வந்ததெல்லாம் ட்ரம்மில் வச்சதெல்லாம் வந்து ஒன்று ஒன்று வந்து இப்போ ம கலெக்ஷன் ஒரு அஞ்சு வருஷமாக தான் வந்து கலெக்ஷன் பண்ணிச்சு. அதுக்கு முன்னாடி தரையில் வச்சுருந்தது. பெருச்சாளின் வண்டி நாசம் பண்ணதுன்னு சொல்லிட்டு தரையை மாற்றிட்டு இப்போ ட்ரம்மில் வந்து மண், செம்மண், தேங்காய் நார் உரம், குப்பை உரம், அது இல்லாமல் வந்து இங்கேருந்து விழுற க இலையெல்லாம் இலை சருகெல்லாம் வந்து நான் வெளியில் கு குப்பையில் கார்பரேஷனுக்கு போடுறதில்ல. நானே வந்து ட்ரம்மில் வந்து இது பண்ணுறேன். அதை நான் உங்களுக்கு பின்னாடி காட்டுறேன். நான் ட்ரம்மில் வந்து க கம்போஸ்ட் ம ம மக்க வச்சு தயார் பண்ணுறேன். அது இல்லாமல் டபிள்யூடிசி அது இதெல்லாம் வந்து தயார் பண்ணி உரமாக இயற்கை உரமாகவும் நான் கொடுத்துட்டு வரேன். நான் இப்போ மறுபடியும் செ செடிங்கள்லாம் பற்றி பார்க்கலாம் சார். நான் சொல்கிறேன். இப்போ பப்பாளிலேருந்து ஆரம்பிக்கிறேன். மறுபடியும் பப்பாளி பப்பாளி இது வந்து மூணு மாதம் வளர்த்துட்டு வரேன். விதை போட்டு முளைச்சி வச்சு எடுத்தது தான் இது. இப்போ பூ வர ஆரம்பிக்குது. இனிமேல் தான் காய் கிடைக்கும் இதிலேருந்து. அதுக்கடுத்து இது கொய்யா. கொய்யாவில் வந்து கேஜி கொய்யான்னு சொல்லுவாங்க. இது வந்து உள்ள வெள்ளை கலர் உள்ளது. இது வந்து இது வந்து இட்லி பூன்னு சொல்லுவாங்க. இட்லி பூவில் வே வேறு வேறு கலர் நாலு செடி வச்சுருக்கேன். இந்த பூலாம் இருக்கிறதுனால தேனியும் மற்ற இதுவும் வந்து மகரந்த சேர்க்கைக்கு இதாகும்னு சொல்லிட்டு தான் பூ வெரைட்டிங்களும் இடையில இடையில வந்து வச்சுருக்கேன். இது வந்து அத்தி, சீமை அத்தி, பெரிய காய் உள்ளதை பாருங்கள். காய் இப்போ தான் வருது. சீமை அத்தி இது. அது தூதுவளை. இப்போ வெத்தலை இதெல்லாம் வந்து இயற்கையாக நான் நட்டு வச்சுக்கேன். கீழா நெல்லி, கீழா நெல்லிலாம் மூலிகை தான். இதை வந்து நான் பிடுங்கி கீழே போட மாட்டேன். இது வந்து வளர வளர கட் பண்ணி கட் பண்ணி அதுலேருந்து இலைங்களை எடுத்து நாங்கள் உபயோகப்படுத்துவோம். இது வந்து ஜூஸ் எடுத்து மோரில் கலக்கி சாப்பிட்டா லிவருக்கு வந்து அவ்வளோ நல்லது. இது மஞ்சள் காமாலைக்கும் இதை வந்து வைத்திய பொருளாக கொடுப்பாங்க.
ஜம்புலிங்கத்தோட வீட்டு தோட்டத்தையும் மாடி தோட்டத்தையும் ஒரே நாள்ல பார்த்துட முடியாது. அவ்வளவு விஷயங்கள் இருக்கு. அதனால நாளைக்கும் இவரோட அனுபவங்கள் இடம்பெறும், பார்ப்போம்.